Hello friends, welcome to channel the Bereans. இன்றைக்கி நம்ம சங்கீதம் 31லிருந்து 40ஆம் சங்கீதம் வரைக்கும் உள்ள பகுதியிலிருந்து கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கர்த்தரோ என்மேல் நினைவாய் இருக்கிறார். செகண்ட் கொஸ்டின், அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். தேர்ட் கொஸ்டின், தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள். ஃபோர்த் கொஸ்டின், என் ஆத்துமா கர்த்தரில் களிகூர்ந்து அவருடைய ரட்சிப்பில் மகிழ்ந்திருக்கும். ஃபிஃப்த் கொஸ்டின், நானோ கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிறேன். சிக்ஸ்த் கொஸ்டின், உமது சத்தியம் மேக மண்டலங்கள் பரியந்தம் எட்டுகிறது. செவன்த் கொஸ்டின், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். எய்த் கொஸ்டின், நான் நன்மையை பின்பற்றுகிறபடியால் நன்மைக்கு தீமை செய்கிறவர்கள் என்னை விரோதிக்கிறார்கள். நைன்த் கொஸ்டின், நிச்சயமாக எந்த மனுஷனும் மாயையே. டென்த் கொஸ்டின், நீதிமான்களே கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள், செம்மையான இருதயம் உள்ளவர்களே நீங்கள் எல்லாரும் ஆனந்த முழக்கமிடுங்கள். நெக்ஸ்ட் நம்மளோட ஃபைனல் 11th special question, யாரை நம்புகிற ஒருவன் மேலும் குற்றம் சுமராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் தெரிஞ்சவங்க செவ்வாய்க்கிழமைக்கு முன்னதாக உங்களோட ஆன்சரை வாட்ஸ்அப் குரூப்பில் சென்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீக் கேட்ட கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணவங்க எல்லோரும் தான். ஸோ மேக்ஸிமம் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் அப்படி பண்ணியிருக்கீங்க. ஸோ மிஸ்டேக் இல்லாமல் ஆன்சர் பண்ணது 2 பேர். ஸோ அதில் வின்னர் யாருன்னு பார்த்தீங்கன்னா M Abisha Madeline, 11 out of 11. Congratulations friends. Winners கொஞ்சம் பேருக்கு நம்ம டைரி ப்ரொவைட் பண்ணிட்டோம். ஸோ இன்னும் ப்ரொவைட் பண்ணாதவங்களுக்கு சர்ச்சில் பாஸ்டர் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீக் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.